நமக்கு பெற்றுத் தருவதற்காக தொண்ணூத்தி இரண்டு அகவையிலும் போராடி வருபவர் ஐயா வீரமணி அவர்கள். அவரது தொண்டினை பாராட்டு முகமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு பெரியார் பன்னாட்டமைப்பால் கி வீரமணி சமூக நீதி நிறுவப்பட்டது. இதுகாரும் இருபத்தி இரண்டு பேருக்கு இச்சமூக நீதி விருது வழங்கப்பட வழங்கப்பட்டுள்ளது. முதல் விருது சமூக நீதி காவலர் என்று தமிழர்களால் அன்பாக போற்றப்படும் வி பி சிங் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. பின்னர் கலைஞருக்கும் அவரது மகனார் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களுக்கும் இவ்விருது வழங்கப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இது தமிழ்நாட்டில் தலைமுறை தலைமுறையாக வாழையடி வாழையாக சமூக நீதி பாதுகாக்கப்படுகிறது என்பதை பறைசாற்றுகிறது. இதை நினைக்கும் பொழுது நம்மை நாமே பாராட்டாமல் இருக்க முடியாது. இந்த பெருமைக்குரிய விருது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஐயா வீரா முனுசாமி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இதை நான் மிக்க பெருமையுடன் இங்கே கூற விளைகின்றேன். இந்த இருபத்தி இரண்டு விருது வழங்கு விழாவிலும் நேரடியாக ஐயா வீரமணி அவர்கள் பங்கு கொண்டுள்ளார் என்பது அவர் சமூக நீதியின் மீது வைத்துள்ள பற்றும் அளவில்லாத முக்கிய தத்துவமும் இவற்றை அவை வெளிக்கொணர்கிறது. தொடர்ந்து இவ் கி வீரமணி விருது சமூக நீதி விருது வரும் ஆண்டுகளில் உலகில் உள்ள சமூக நீதி போராளிகளை அடையாளம் கண்டு பெரியார் பன்னாட்டமைப்பு தொடர்ந்து இவ்விருதினை வழங்கும். மிக்க நன்றி.
ஐயா உங்களுடைய சிறப்புரை ஐயா, வாழ்த்துறை சிறப்புரை.
மிகுந்த எழுச்சியோடு குறுகிய காலத்திலே நடைபெறக்கூடிய இந்த பெரியார் சுயமரியாதை இயக்கம் என்ற இந்த இயக்கத்தை ஆதிகாலத்திலேயே எப்படி மலேசியா, சிங்கப்பூர் ஆகிய நாடுகள் பின்பற்றி தந்தை பெரியார் அவர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலேயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி நாலிலும் மிக சிறப்பாக அழைத்து பெருமைப்படுத்தியதோ, அதே போலத்தான் பர்மா நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றிலே உலக பௌத்தர்கள் மாநாடு, புத்தர்கள் மாநாடு நடந்த நேரத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் மிக பெரும் முக்கியமாக தந்தை பெரியாரை அழையுங்கள் என்று அன்றைய மல்லலசேகர அவர்களிடத்திலே சொன்னார்கள். அதன்படி தந்தை பெரியார் அவர்கள் அப்போது அவர்கள் விடுத்த அழைப்பை ஏற்று உலக பௌத்தர்கள் மாநாட்டை, புத்தர் மாநாட்டை கலந்து கொண்டு இரு தலைவர்களும் மிக முக்கியமான கலந்து ஆலோசித்து பெற்று ஒரு பெரிய திருப்பத்தை உண்டாக்கினார்கள். அப்படிப்பட்ட மியன்மார் நாடு என்று இப்போது பெயர் பெற்றுள்ள இந்த நாட்டிலே ஆரம்ப காலத்திலிருந்து அந்த சுயமரியாதை இயக்கத்தை பர்மா சுயமரியாதை இயக்கம் என்ற தலைப்பிலே ரங்கூனை தலைவராக கொண்டு நடத்திய அந்த காலகட்டத்திலே தந்தை பெரியார் அவர்கள் வந்தபோது ஒரு தொண்டனாக, ஒரு இளைஞனாக இருந்து மிகப்பெரிய அளவிலே தொண்டாற்றியும் தொடர்ந்து தனக்கு எவ்விதமான சிக்கல்கள் வாழ்க்கையிலே ஏற்பட்டாலும்.